Hello, hi friends, hi, good afternoon, welcome back to my channel Durga Devi K. Hi, hello hello, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சீக்கிரம் வாங்க எல்லாரும் லைவ். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சண்டே ஜாலியாக தூங்கிட்டு இருக்கீங்களா? ஓகே, ஹாய், வணக்கம். Hello mister Srikanth, hi mister Ranganath, hello. எப்படி சாரி? ஆமாம், சண்டே சாரி தானே. இவ்வளோ நேரம் யூடியூப் லைவ் காலைல 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம், 10:30க்கு ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் இப்போ தான் லைவ் முடிச்சிச்சு. யூடியூப் லைவ் முடிச்சுட்டு இப்போ ஃபேஸ்புக் லைவ் வந்தாச்சு. ஓகே, நீங்கள் நர்ஸ் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். ஒய் ஹலோ, வணக்கம். Hi madam, hi mister Senthil, hello, hi mister Shankar, வணக்கம். Hi mister Dinesh, hello, hi mister Lingesh, hi Durga, how you? I'm fine. <laughs> நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டியா? <laughs> நான் சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Okay, hi mister Manu Prasad, hello. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Hi mister Muthupandi, hi mister Dinesh. ஜாலியாக நானே கால் அடிபட்டுடுச்சுன்னு படுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஜாலியாக இருக்கா? அச்சோ, சரி, உடம்ப பார்த்துக்கோங்க. ஹலோ, ஹாய். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோடய யூடியூப் சேனல் வந்து Strawberryarjundd official, Facebook ID Durga Devi K, Instagram ID Strawberryarjundd. மறக்காமல் போய் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Okay, hi mister Dhanush, hello. Hi mister Manu Prasad, hi mister Bittu, hi mister Vinayagam. சாப்பிட்டீங்களா சகோதரி? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Okay, hi mister Rain, hi mister Ayyappan, hi mister Murali. Hi madam, how are you from Hyderabad? Okay, hi, I am fine, how are you mister Babu? Hi mister Subramani, hi mister Suresh, hi mister Kumar, hi mister Rains, hi mister Chinnathambi, hi mister Ramesh. புடவை சூப்பராக, thank you. <laughs> வணக்கம். நீங்கள் எல்லாத்தையும் ஆர்டர் போடுறீங்க, ஸோ பயப்பட வேண்டாம். First reels, next live comedy, next live மூவியில் எப்படி ஆர்டராக இருக்குமோ அப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஓகே, காமெடி ரீல்ஸ்லாம் போட்டுனே வந்துருச்சா? நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? Okay okay, thank you. Hi mister Senthil, hello. Hi mister Joel.
வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, nice face. Thank you mister Prakash. Hi mister Raghav. Hi mister Manjunath. Hi Durga. Hi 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 mister Saleem. வணக்கம். Hi mister Shambar. Hi mister Raju. Hi mister Jaya Jain. Okay, hello. Hi mister Shaikh. என்ன குடித்தேன்? தண்ணிங்க, தண்ணி குடித்தேன். ஓகே, தண்ணி குடித்தேன். Hi mister Soma. Hi mister AC. Ladies multi talented comedy நல்லா இருந்துச்சுக்கா. ஃபினிஷ் சச் அந்த சாங் செம்ம. Thank you, thank you mister Dhanush. Please madam, உங்களுக்கு அருமை மிஸ் இல்லையா மேடம்? புரியலங்க. சாரியில் இன்னும் சூப்பராக இருக்கீங்க. பூ என்ன அழகாக இருக்குது. Thank you, thank you so much mister Venkatesh. நன்றி. Hi mister Bhaskaran. Hi mister Shankar. Hi mister Ravindran. Hello, வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Instagram ID Strawberryarjundd_official, YouTube சேனல்லையும் Strawberryarjundd_official. Hello, மீன் கண்ணு அழகி. <laughs> Thank you. உங்கள் லிப்ஸ் பார்த்தா அப்புறமா ஃப்ரூட்ஸ் வாங்கவே மனசு வராது. <laughs> உங்களுக்கு சூப்பராக இருக்குது. Thank you. Hi mister Ashok. Hello. Hi mister Ravindran. Happy சண்டேவா? Okay, thank you. Hello darling Samya. Thank you so much. Thank you. நான் உங்களுக்கு விசிறி விடுறேன். Thank you mister பெண்கள் Karthik. Okay, thank you so much. புதுசாக பார்க்குறவங்களாம் மறக்காமல் வந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி சாயந்தரம் 5 மணிக்கு யூடியூப் சேனலில் லைவ் இருக்குது, மறக்காமல் வந்துருங்க. ஈவினிங் 5 o'clock YouTube சேனலில் லைவ் இருக்குது, மறக்காமல் எல்லோரும் வந்துருங்க. Strawberry Arjun DD official. Hi mister Rambabu. Hi mister Malaisamy. Hi. Hi mister Raja. How are you? I am fine. How are you? Hi mister மோகன். So beautiful. Thank you. Hi mister Balamurugan. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் மிஸ்டர் சின்ன தம்பி ஃப்ரம் தஞ்சாவூர். ஓகே, லிப்ஸ்டிக் அழகாக போட்டுக்கிறேன். <laughs> Thank you. கல்யாண பொண்ணு மாதிரி இருக்கீங்க துர்கா. இப்படிக்கு துர்கா ரசிகர் மன்றம். Thank you mister AK. Thank you. Hi mister Sarath. How you? I'm fine. Hi mister Govind. Love you. Thank you. நீங்கள் நர்ஸ் ட்ரெஸ் போட்டிருந்தா எனக்கு டேப்லெட் தந்துருப்பீங்கல்ல. சரிங்க. ஸோ சரியாக போயிடும். நீங்கள் சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க, சரியாயிடும். பொட்டு கொஞ்சம் மேலே ஏற்றி நெத்தியில் வச்சா நல்லாயிருக்கும். அப்படியே வச்சு வச்சு பழகிடுச்சுங்க. ஓகே, thank you. புதுசாக பார்க்குறவங்களா சப்போர்ட் பண்ணுங்கள். ம் so beautiful madam. Thank you so much.
ஹாய் மிஸ்டர் சதீஷ், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. நன்றி மிஸ்டர் ராஜா. மேக்கப் போடாத போல லிப்ஸ்டிக்கு காஜல் மட்டும் தான் போட்டிருக்கேன். ஆல் வீடியோ சூப்பராக. நன்றி நன்றி நன்றி. அந்த சிரிப்பு தான் அழகே. Thank you. இன்றைக்கி என்ன பிரியாணியா டார்லிங்? இல்லைங்க, இன்றைக்கி வந்து மீன் குழம்பு. இன்றைக்கி வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல். ஓகே, ஹாய் மிஸ்டர் குருவி, வணக்கம். ஹாய் மிஸ்டர் சாஞ்சி, வணக்கம் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேபி சிக்கனாக மட்டும் தான் இன்றைக்கி மீன். Okay mister Senthil, hello mister Saleem, hi mister Marimuthu, hi mister Jaishankar, mister Karthikeyan. All reels are good, thank you. ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க கேட்போம். என்ன பாட்டு? பூவாசம் புறப்படும் பெண்ணை நான் பூவரைந்தால், தீ வந்து விரல் சுடும் கண்ணே நான் தீ வரைந்தால், உயிருள்ளதெல்லாம் உயிர் கொள்ளும் என்றால் உயிருள்ள நானோ என்னாகுவேன், உயிர் வாங்கிடும் ஓவியம் நீயடே, புள்ளி சேர்ந்து புள்ளி சேர்ந்த ஓவியம், உள்ளம் சேர்ந்து உள்ளம் சேர்ந்து காவியம், கோடு கூட ஓவியத்தின் பாகமே, ஊடல் கூட காதல் என்று ஆகுமே, ஒரு வானம் வரையா நீல வண்ணம் நம் காதல் வரையா என்ன வண்ணம், என் வெட்கத்தின் நிழல் கொண்டு விரல் என்னும் கோல் கொண்டு நம் காதல் வரைவோமே வா. பூவாசம் புறப்படும் பெண்ணே நான் பூவரைந்தால், தீ வந்து விரல் சுடும் கண்ணே நான் தீ வரைந்தால். ஓகே ஓகே ஜாங்க 15/7/1998 இதுதான் என்னோட டேட் ஆஃப் பர்த். எப்போவுமே இந்த ஸ்மைல் இருக்கணும், ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you mister KS. Kamal comedy shorts செம்மையாக இருந்துச்சு. <laughs> Nice expression. நீங்கள் காமெடி ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ண அப்போயே பார்த்துட்டு லைக் போட்டேன். நான் ஃபேஸ்புக்கில் ஃபஸ்ட் கமெண்ட் பண்ணேன். ஓ okay okay. Hi mister Amarnath Reddy, hello. ராசியும் மீன் தான். Okay okay. Hi mister Surya, hi mister Manju, hello. சாயந்தரம் 5 மணிக்கு எல்லோரும் மறக்காமல் லைவ் வந்துருங்க யூடியூப் சேனலில் Strawberryarjundd DD. ஓகேவா? சாயந்தரம் 5 மணிக்கு. ஸ்னேகாக்கு அப்புறம் நீங்கள் தான் புன்னகை அரசி துர்கா. <laughs> நன்றி. Oh my god, Durga Devi next DD you get Vijay TV, you go Vijay TV. Thank you thank you thank you. கண்டிப்பாக போகிறேன், பிக் பாஸ் கூப்பிடும்போது போகிறேன், சரியா? Okay, hi mister Shahul Hameed. ஓகேங்க. கமல் காரி ஷார்ட்ஸ் நல்லா இருந்துச்சா? Thank you. சரி ஓகே, எல்லாரும் 5 மணிக்கு வந்துடுங்க. மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. YouTube channel Strawberryarjundd DD official membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Instagram ID Strawberryarjundd DD, Facebook ID Durga Devi K.
ஓகே. வணக்கம் ஸ்னேகா, ஐஸ்வர்யா ராய் சிரிச்சா. <laughs> Thank you. நீங்கள் எல்லாத்துலேயும் ஆர்டர் போடுறீங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ரீல். ஆமாங்க, ஃபஸ்ட்டு லைவு, யூடியூப் லைவு, அப்புறம் யூடியூப் ரீல்ஸு, ஷார்ட்ஸு, <laughs> அது அடுத்து போஸ்ட்டு, <laughs> அடுத்தது ஃபேஸ்புக் லைவ், அப்புறம் அவ்வளோதான். ஒரு நாள் மீன் குழம்பு வச்சு தரீங்களா? <laughs> ஓகே ஓகே, நான் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் யூடியூப்பில். Okay, thank you. Sure, will you go in Bigg Boss? Thank you Srikanth. நன்றி நன்றி நன்றி. உங்கள் விஷ் நடக்கட்டும். ஓகே, சரி, டாட்டாங்க, டாட்டா பாய். சாயந்தரம் 5 மணிக்கு யூடியூப்ல மீட் பண்ணலாம். Strawberry Arjun DD official. Okay, tata, bye bye.